പള്ളിവാള് ഭദ്രവട്ടകം കയ്യിലേന്തും തമ്പുരാട്ടി നല്ല ചന്ത തെരുമുൻപിൽ ചെന്നു കളി കളി.
இன்பச் சுற்றுலா, புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் இளைப்பாறுதலும் குழந்தைகளின் குதூகலத்திற்கு எல்லையே இல்லை. அன்று பேருந்து ஏறியது முதல் ஆட்டமும் பாட்டமும் மகிழ்ச்சியின் விளிம்பு வரை பிள்ளைகள் குத்தாட்டமும் சிரிப்பும் களிப்புமாய் அப்பப்பா, அவர்களை காண அன்று கண்கோடிதான் இல்லை. கட்டுக்கோப்பாய் இந்த பள்ளிக்கூடத்தில் சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தவர்கள் அன்று ஒரு நாள் சிறகு முளைத்த பறவைகளாய், துள்ளிப்பாயும் புள்ளிமான்களாய், அழகழகாய் அவரவருக்கு விருப்ப விளையாட்டில் ஈடுபட்டதை பார்ப்பதற்கு மனம் மிகவும் மகிழ்ச்சியாயிருந்தது. மலம்புழாவின் ஃபேண்டசி பார்க் அன்றைய தினம் ஃபேண்டாஸ்டிக் பிளேஸாக மாறியது. ஆம், 15/2/2025 எம் பள்ளியின் அந்த நாள் கல்வெட்டில் பொறிக்க வேண்டிய நாள். பசுமரத்தாணியாய் நெஞ்சத்தில் அழகிய நினைவுகள் பதிந்த நாள். இதோ எம் பிள்ளைகளின் குதூகலத்தை பாருங்கள்.